என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்துல எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழியை குறித்து அவர்கள் எந்தெந்த ஸ்டேஷன்ஸ்லாம் தங்குனாங்க, அங்க என்ன நடந்தது, அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எந்த விதத்துல சம்பந்தப்படுத்தி பார்க்கலாம் என்பதை தான் நம்ம இந்த 40 நாட்களும் நம்ம தியானித்து வருகிறோம். பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட 46 இடங்களை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த நாளிலும் தேவன் தொடர்ந்து நம்மோடு கூட பேசுவாராக. நேற்றைய தினத்துல சீன் வனாந்திரத்தை குறித்து நம்ம தியானித்தோம். சீன் வனாந்திரத்துல என்ன நடந்தது? அங்கதான் மன்னாவை கர்த்தர் அவர்களுக்கு தந்தார். மன்னாவை ருசித்தவர்கள், மன்னாவை புசித்தவர்கள். பாருங்க, அது வானத்தின் அப்பம் என்பதை நம்ம தியானிச்சோம். இயேசுவோடு கூட நாம் அதை ஒப்பிட்டு பார்த்தோம். இயேசுவாகிய அந்த மன்னாவை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம ருசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, சீன் வனாந்திரத்தை தாண்டி இப்பொழுது எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் 13ஆம் வசனத்துல அந்த எண்ணாகமம் 33 ஃபுல்லாவே அவங்க எங்கெல்லாம் பயணம் பண்ணாங்க அப்படின்றத குறித்து நம்ம விவரமாக அறியலாம். ஆனால் இந்த 12ஆம் வசனம் 13ஆம் வசனத்துல 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு போய் தோப்காவிலே பாளையம் இறங்கினார்கள். தோப்காவிலே பாளையம் இறங்கினார்கள். இது இந்த இடத்துக்கு பேர் தொப்கா. ஸோ தோப்கால ஒரு ஸ்டேஷன் இருக்கு. ஸோ அவங்க அங்கே பாளையம் இறங்குனாங்க. ஆனால் அவர்கள் அங்கே தங்கி இளைப்பாறினார்களா அல்லது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததா அப்படின்னா, ஒரு சம்பவம் அங்கே நடந்ததாக நீங்க யாத்திராகம புத்தகத்திலையும் படிக்க முடியாது, அல்லது மற்ற எந்த புத்தகத்திலையும் நீங்க படிக்க முடியாது. எண்ணாகமம் 33 வந்து ஒரு ரோட் மேப் மாதிரி எங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்ற ஒரு ரோட் மேப்பை தான் பார்க்கலாம். சரி, இந்த எண்ணாகமம் 33:12 இந்த தொப்கா அப்படின்ற அந்த வார்த்தை வருது இல்லையா, அது ஒரு இடத்தின் பெயர். அதனுடைய அர்த்தம் என்ன? ஓட்டுதல், தட்டுதல், கடுமையாக ஓட்டுதல். அதாவது ஒரு மாட்டு வண்டியை பூட்டி அதை வேகமாய் ஓட்டுதல், இதுதான் அதற்கு சொல்லப்படுகிற அர்த்தங்கள். ஸோ அந்த இடத்துல இருக்காத, நீ சீக்கிரமா போ, அந்த இடத்த விட்டு வேகமாக கடந்து அடுத்த இடத்துக்கு போ அப்படின்றத குறிக்கிறது தான் தொப்கா என்ற ஒரு வார்த்தையினுடைய அர்த்தம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தின் வழியாய் வரும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு சீன் வனாந்திரத்துல மன்னாவை தந்தார். ஸோ மன்னாவை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவர்கள் தோப்காவில் ரெஸ்ட் எடுக்க கூடாது. தோப்காவில் கொஞ்ச நேரம் இளைப்பாறுவோம் அப்படின்னு அவங்க இளைப்பாறக்கூடாது. தோப்காவை வேகமாக கடந்தாக வேண்டும். சாப்பிட்டுட்டல நீ கடந்துதான் ஆகணும் அப்படின்றது தான் இதனுடைய மைய கருத்து. நான் ஒரு வசனத்தை கூட உங்களுக்காக வாசிக்கிறேன்.
யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீனை 5000 புருஷர்களுக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுத்தார். அப்போ அவர் கம்பேர் பண்ணி காட்டுறார். வனாந்திரத்துல மன்னாவை சாப்பிட்டார்கள், அவர்கள் மரிச்சிட்டாங்க. ஆனால் வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் நான் தான் அப்படின்னு சொல்லி வானத்து அப்பமாக, விடியற்காலத்து அப்பமாக, வாழ வைக்கும் அப்பமாக இயேசு அந்த யோவான் 6ஆம் அதிகாரத்துல தன்னை அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே அந்த 6ஆம் அதிகாரத்தின் 57ஆம் வசனத்தை பாருங்க. ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை அங்கே அப்பமாக நமக்கு தருகிறார். அப்போ நமக்கு ஒரு பெரிய பொறுப்பை தருகிறார். மன்னாவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் முடங்கி போக கூடாது. மூன்று அர்த்தங்களை, மூன்று காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, மன்னாவை சாப்பிட்டுட்டீங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் முடங்காதீங்க, ஓடுங்க. முடங்காதே ஓடு. மன்னாவை சாப்பிட்ட பின் முடங்காதே ஓடு. இதான் முதல் குறிப்பு. அதுக்கு ஒரு ஆதாரமாக ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பிக்கிறேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்தின் 7ஆம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எலியா தீர்க்கன் போதும் கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி யேசபேலுக்கு பயந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அவர் படுத்துக்கிறார். ஆனா கர்த்தருடைய தூதன் திரும்ப 2ஆம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் எனும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். அப்போ தேவனே ஒரு ஆகாரத்தை கொண்டாந்து இந்த எலியாவுக்கு கொடுத்துட்டு சாப்பிட வச்சு தண்ணியும் கொடுத்துட்டு பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து நட, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்னு சொல்லி அனுப்பினார். நீ சூறை செடியின் கீழாக முடங்கினது போதும். அருமையானதை கேட்டுக்கிட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சில போராட்டமும் பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில சந்திச்சதுனால சில இடங்கள்ல நீங்க செட்டில் ஆயிடலாம், இதுக்கு மேல போக வேண்டாம், இங்கேயே இருந்துடலாம்னு நினைச்சு வாழ்க்கை வெறுத்துருச்சு பிரதர், இதுக்கு மேல போக முடியாது, இதுக்கு மேல போக விரும்பல, என்ன ஒரு வாழ்க்கை ஃப்ரஸ்ட்ரேஷன், எனக்கு இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் எனக்கு இந்த பாதையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? நீங்க அங்க தங்குவதற்காக கர்த்தர் மன்னாவை தரல. இயேசு என்ற மன்னாவை ருசிச்ச நீங்க சூறை செடிக்குள்ள என்ன வேலை? முதலாவது சூறை செடியை விட்டு எழும்புங்க. குகைக்குள்ள போய் படுத்துக்கிட்டீங்களா? எழும்புங்க. கர்த்தர் உங்களை தட்டி எழுப்புகிறார். முடங்குவதற்கான நேரம் இது இல்லை. முதலாவதாக மன்னாவை புசித்த நீங்கள் முடங்கக்கூடாது. இரண்டாவதாக மன்னாவை ருசித்த நாம் முழங்க வேண்டும். என்ன முழங்கணும்? சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதத்தின் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 34:8 நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். மன்னாவை ருசித்த நாம் அங்கே முழங்க வேண்டும். என்ன முழங்கணும்? நான் ருசிச்சேன், நீ ருசித்து பார்.
முழங்கணும். நீங்க தோப்காவுல முடங்க வேண்டாம். இரண்டாவது, நீங்கள் முழங்க வேண்டும். இயேசுவே ஆண்டவர், அவர் எவ்வளவு ருசியானவர் இல்லையா? அவரை ருசித்திருக்கிறீங்களா? ருசித்தது உண்மையானால் உங்களால் வெளியிலே முழங்காமல் இருக்க முடியாது. இயேசுவை முழக்கமிடுங்கள். இயேசுவே ஆண்டவர் என்று முழக்கமிடுங்கள். எவ்வளவு நாளா நீங்க ஆண்டவரை ருசித்து ருசித்து யாருக்குமே சொல்லாம இருக்கிறீங்க. ஒரு ஹோட்டல் போறோம், சாப்பிடுறோம், ரொம்ப டேஸ்டா இருக்கு, அந்த மாதிரி ஒரு சாப்பாடு நீங்க சாப்பிட்டதில்ல. என்னைக்காவது சும்மா இருந்திருக்கிறோமா? ஒரு துணி கடைக்கு போறோம், துணியை வாங்குறோம், என்னைக்காவது அந்த துணி கடையை பற்றி யாருக்காவது சொல்லாம இருந்திருக்கிறோமா? கூப்பிட்டு சொல்லுவோம், அந்த கடைக்கு போ, அந்த சென்டருக்கு போ, அங்க போங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க, ஒரு தடவை பொண்ணை விட மாட்டீங்க. எத்தனை தடவை நம்ம மற்றவங்களுக்கு நம்ம இதை சொல்றோம். ஆனால் நாம் எப்படி ஆயிரும் தெரியுமா? இதை குறித்து மற்றவங்ககிட்ட சொல்றதே இல்லை. பிரியமானவர்களே, முழங்குங்கள். மூன்றாவதாக யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வரும் மட்டும் 40 வருஷம் அளவு மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். பாருங்க, இவங்க மன்னாவை ஏதோ ஒரு நாள் சீன் வனாந்திரத்துல மாத்திரம் அவங்க சாப்பிட்டுட்டு அதோட கூட என்ன நல்லா இருந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு விடல. ஆண்டவர் கானானுக்கு அவர்களை கொண்டு போகும் வரைக்கும் மன்னாவை தந்தார். இதுதான் ஒரு சிறப்பான காரியம். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒரு நாள் மன்னா கிடைச்ச உடனே அடுத்த நாள் அதை மறந்துடுறோம். தேவனுடைய பிள்ளைகளே, கானானுக்கு போய் சேரும் வரைக்கும் இந்த மன்னாவை ஒவ்வொரு நாளும் ருசிக்க வேண்டும். அப்படின்னா இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு ஏதோ ஒரு தேவையா, மன்னா இருக்குதே, மன்னா இருக்கிறதே, அது தேவதூதர்களின் உணவை எவ்வளவு ஹைஜீனிக்கா கர்த்தர் கொடுத்தார். யோசித்து பாருங்களேன். ஆண்டவர் எப்படியோ நம்மை நடத்துகிறார் இல்லையா? ஏன் கலங்கணும்? நேற்று மன்னாவை தந்தார், இன்னைக்கும் அந்த மன்னா நமக்கு உண்டு. மன்னா காத்திருக்கிறது, நாளைக்கும் மன்னா காத்திருக்கிறது. நாளைக்கு காலையில அந்த மன்னாவை நீங்க பொறுக்க மறக்க வேண்டாம். இயேசுவாகிய மன்னாவை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ருசிக்க வேண்டும். இயேசுவாகிய மன்னாவை ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கை வெற்றிடம், என் வாழ்க்கை இருண்டு போச்சு, என் வாழ்க்கையில ஒண்ணும் இல்லை, என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, தலைகீழாயிடுச்சுன்னு சொல்லி நீங்க ஒருவேளை ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆனதுனால யோசிக்கிறீங்களா? இன்னைக்கும் அந்த மன்னா உண்டு, நாளைக்கும் உண்டு, பரம கானான் சேரும் வரைக்கும் அந்த மன்னா உண்டு. மன்னாவுக்கு இணை ஒன்றுமில்லை, மன்னாவுக்கு ஈடு ஒன்றுமில்லை. மன்னாவை போல ஒரு சிறப்பு, மன்னாவை போல ஒரு ருசி, மன்னாவை போல ஒரு மகிமை ஒன்றுமில்லை. யோசித்து பாருங்க, பூமியில அந்த மன்னாவை சாப்பிட்டவர்கள் அவங்க வாழ்க்கையில அந்த கானான் போற வரைக்கும் கர்த்தர் அவங்கள கைவிடலன்றத அவங்க எவ்வளவு அழகா ஆண்டவர் அவன் தம்முடைய அன்பை காண்பிச்சாரு. அவங்களும் அதை ருசிச்சாங்க. ஆனா முறுமுறுத்துக்கிட்டே இருந்தாங்க.
நம்ம வாழ்க்கையில இயேசுவாகிய மன்னாவை உட்கொள்ள ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் இயேசு இருக்கிறார். உங்க கேள்விக்கு இன்னைக்கும் இயேசு இருக்கிறார், நாளைக்கு இருப்பார். பயப்படாதீங்க. உங்க பிரச்சனைக்கு தீர்வு இயேசுதான். உங்க கவலைக்கு தீர்வு இயேசுதான். உங்க ஏமாற்றத்திற்கு தீர்வு இயேசுதான். உங்களுடைய தனிமைக்கு தீர்வு இயேசுதான். இயேசு என்ற இந்த மகிமையான மன்னாவை உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீங்க ருசிக்கலாம். முறுமுறுக்காதீங்க, முடங்காதீங்க. இயேசு நல்லவர் என்று நீங்கள் முழங்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் யோவான் 6:57. யோவான் 6ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் தோப்காவில் தங்குவதற்கல்ல, தோப்காவை விட்டு கடந்து நாங்கள் ஆண்டவரே அப்பா வேகமாக அடுத்த ஸ்டேஷன் போகணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. மன்னாவை ருசித்த நாங்க தோப்கால தங்கிட வேண்டான்னு சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. ஆண்டவரே, எங்கள் முறுமுறுப்புகளுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் இயேசு இருக்கிறீர், அந்த உணர்வோடும் அந்த நிச்சயத்தோடும் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் ஃபேஸ் பண்ண எங்களுக்கு கிருபை தாரும். தாழ்த்தி உமது கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.